இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் நலத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதவிகளுக்கு ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா சமையலர் பணி. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 33 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700 50,000. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பகுதி நேர துப்புரவாளர். எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா 4 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 3000 ரூபாய் தராங்க. இந்த பதவிகளுக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 12/1/2021. இந்த பதவிகளுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி போன்ற பல்வேறு விதமான தகவலை தெரிந்து கொள்ள இதற்கான அபிஷியல் நோட்டிபிகேஷனுடைய வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்றேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க.